ரிஷபராசி அன்பர்களை வணக்கம். இன்றைக்கு உங்கள் ராசி பலனை பார்ப்போம். தாயின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளோட உங்களுக்கு நல்ல அனுகூலமான வாரம் இது. அவங்களோட தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. மகிழ்ச்சியான வாரம் இது, நாள் இது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குடும்ப விஷயங்களில் சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடு எது எடுப்பீங்க. சூழ்நிலையை அது மாதிரி அமையும். பெரியவர்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கேட்டு செயல்பட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சகோதரர்களோட மன வருத்தம் ஏற்படக்கூடும். ஆனால் அதை நீங்கள் அனுசரித்து பொறுமையாக போனீங்கன்னா ரொம்ப நல்லது. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நினச்ச காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேருங்க இன்னைக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் செலவுகள் நேரக்கூடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பணத்தை தனியாக நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எதிர்பாராமல் வர செலவுகளை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தந்தை வழி உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படுங்க. கொஞ்சம் பொறுமையாகவே போங்க. ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதார நிலைமை ரொம்ப திருப்திகரமாக நல்லபடியாகவே இருக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. ராஜ வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்கங்க. எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் அந்த முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம், மேற்கொள்ளலாம். வாய்ப்பு அதிகம். திருமணம் ஏற்பாடாகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நல்ல சந்தோஷமான செய்தி சீக்கிரம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். அரசாங்க காரியங்களில் அனுகூலமாக உங்களுக்கு முடியும். வேலைக்கு செல்கிறவங்க உற்சாகமான சூழ்நிலையில் இருக்கும். உங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் நினச்ச காரியத்தை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க முக்கியமான முடிவுகள் எதையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாங்க. ஆலோசனை கேட்டு கொஞ்சம் பொறுமையாகவே எடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற ரிஷபராசி பெண்களுக்கு இது மகிழ்ச்சி தரும் நேரம். அலுவலகம் செல்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பணி சுமை கம்மியாகவே இருக்கும். அவங்களுக்கும் மகிழ்ச்சியான வாரமாகவே இது அமையும். ரிஷபராசி பெண்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து ரெண்டும் ஏழும். அதிர்ஷ்ட நாட்கள் வந்து வர இருபத்தைந்தாம் தேதி உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். நீங்கள் ஏதாவது முக்கியமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு ராசியாக அமையும். அது கலை நயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒம்போதாம் இடத்துல இருக்கார்.
பிள்ளைகளால் சில மன பிரச்சனைகள் சில வந்து போகிற காலம் இது. கொஞ்சம் உங்களுக்கு மனத்தளர்ச்சி ஏற்படலாம். பெரிய பெரியவர்களால் உங்களுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்கும். அதனால் வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட நீங்கள் கலந்து ஆலோசித்து எதனாலும் முடிவெடுங்க. சனி பெயர்ச்சி உங்களுக்கு, சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரும். சில கெடுதல்கள் நடந்தாலும் அது வந்து சீக்கிரமாக விலகி போயிருங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. செவ்வாய் எம் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து மன துணிச்சலோடு செயல்படுங்க. மனைவியோட மல்லு கட்டாதீர்கள். எல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவே செயல்படுங்க. மாமா வழியில், தாய் மாமன் வழியில் சில சொத்துக்கள் உங்களை தேடி வரும். கைமாறி சிலர் சிலருக்கு வந்து சொத்துக்கள் கைமாறி கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டம் நிலவரக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் அதனால் நீங்கள் ஏதாவது இடம் விற்க போகிறீங்களோ வாங்க போகிறீங்களோ கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. பண சேமிப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்கங்க. ஏன்னா திடீர் செலவுகள் வர வாய்ப்புகள் இருக்குது. கேது அஞ்சாம் இடத்துல இருக்கார். தொழிலில் வர போராட்டங்கள் இதெல்லாம் நீங்கள் வெற்றியோடு சமாளித்து வெற்றி காண்பீர்கள். ராஜ வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்கங்க ரிஷபராசி நேயர்களே. ஆனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இதில் இருக்கணும். உங்கள் உடல் நிலத்திலையும் உடல் நிலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இதுதான் இந்த வார ராசி பலன் ரிஷப ராசி நேயர்களே. இந்த ராசி பலன் பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுருங்க. அடுத்த வீடியோ நான் போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.